Manickavasagar arulia திருவாசகத்தில் அருட்பத்து. திருச்சிற்றம்பலம். ஜோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே சுரி குழல் பனை முளை மடந்தை பாதியே பரனே பால் கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்து அயனும் மால் அறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமழற்குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. இதில் வரும் அதந்துவே என்பது புது வார்த்தையாக தெரிகிறது. ஆம், அதனுடைய பொருள் அறிவினால் அளக்க ஒண்ணாதவன் இறைவன். ஆம், அன்பு வலையில் படுவோன் என்பது. இது மலையாளத்தில் அதிகம் பயன்படுத்தப்பட்டு வரும் வார்த்தையாகும். மீண்டும் அந்த பொருள் விளங்கி படிப்போம். ஜோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே சுரி குழல் பனை முளை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்து அயனும் மாலும் அறியா நீதியே செல்வத்து திருப்பெருந்துறையில் நிறை மலர்குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
அடுத்து நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றிக் கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டு அலறி உலகெலாம் தேடியும் காணேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர்க்குருந்தம் மேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. இதில் திருத்தமாம் பொய்கை என்பது திருப்பெருந்துறையில் கோயிலில் உள்ள தீர்த்த குளமாகும். எங்கள் நாயகனே என் உயிர் தலைவா, ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே, தக்க நற்காமன் தனது உடல் தழல் எழ விழித்த செங்கண் நாயகனே, திருப்பெருந்துறையில் செழுமலர்க்குருந்தம் மேவிய சீர் அங்கணா அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அடுத்து கமல நான்முகனும் கார்முகில் நிறுத்து கண்ணனும் நன்னுதற்கு அரிய விமலனே எனக்கு வெளிப்பட்டாயென்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய் திமிழனான் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர்க்குருந்தம் மேவிய சீரமலரே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
அடுத்த 5. துடிகொள் நேரிடையாள் சுரிகுழல் மடந்தை துணை முழை கண்கள் தோய் சுவடு பொடிகொள் வான் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கு ஒளி தங்கு மார்பினனே. செடிகொள் வான் பொழில் சூழ்திருப்பெரும் துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. துடிகொள் நேரிடையாள் சுரிகுழல் மடந்தை துணை முழை கண்கள் தோய் சுவடு பொடிகொள் வான் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கு ஒளிதங்கு மார்பினனே. செடிகொள் வான்பொழில் சூழ்திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. துப்பனே தூயாய் தூயவெண் நீரு துதைந்து எழு துளங்கி ஒளி வைரத்து ஒப்பனே உன்னை ஒல்குவார் மனதில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே. செப்பமாமரை சேதிருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மெய்யனே விகிர்த்தா மேருவேவில்லா மேவலர் புறங்கள் மூன்று எரித்த கையனே. காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் விளம்பன்னமேனிச் செய்யனே. செல்வத்திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டு அரா மலர் பறித்து இறைஞ்சி பத்தியாய் நினைத்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும் சித்தனே செல்வத்திருப்பெருந்துறையில் செழு மலர்க்குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மருளனேன் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கொடுத்த மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவாள் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய் தெருளும் நான் மறைசேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மருளனே மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்கு வாழ் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய் தெருளும் நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. இறுதிப்பாடல். திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறு எண்ணி ஏசரா நினைத்திட்டு என்னுடை எம்பிரான் என்றென்று அருந்தவா நினைத்தே ஆதரித்து அழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவா கைலை புகு நெறிதுகான் போதராய் என்று அருளாயே. போதராய் என்று அருளாயே.
திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையுள் செழுமலர்க் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறு எண்ணி ஏசறா நினைத்திட்டு என்னுடை எம்பிரான் என்றென்று அருந்தவா நினைந்தே ஆதரித்து அழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவா கயிலை புகுநெறி இதுகாண் போதராய் என்று அருளாயே. திருச்சிற்றம்பலம்.